சரி, ஒரு உண்மையை, ஒரு சத்தியத்தை நாம் நம்பும் பொழுது அதற்கு முரண்பாடான ஒரு வார்த்தை வந்து ஏன் இது நடக்காது அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்குது பார்த்தீங்களா? அதுதான் சந்தேகம். இந்த கேள்வியை கேட்க வைக்கிறது டெவில். அப்போ நமக்கு எப்போது உண்மைக்கு புரண்பாடான ஒரு வார்த்தை வருதோ, we should உடனே அதை நம்ம வாயை திறந்து இயேசு நாமத்தில் ஓடிப்போ சாத்தானு துரத்தி விடணும். ஓகேங்களா? அதை நம்ம ஏற்றுக்கொள்ளும் போது ஆட்டோமேட்டிக்காக அவநம்பிக்கை நமக்குள்ளாக உண்டாகிறது. இந்த சந்தேகப்படக்கூடிய வார்த்தை வரும் பொழுது நம்ம அதை அக்செப்ட் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க, என்ன ஆகும்? நம்முடைய நம்பிக்கை போயிட்டு அவநம்பிக்கைக்குள்ளே போயிடுவோம். அப்போ அவநம்பிக்கைக்கு ஸ்டார்டிங் என்னது? சந்தேகம். சந்தேகம் வர்றதுக்கு ஸ்டார்டிங் என்னது? இறை வார்த்தைக்கு முரண்பாடான வார்த்தையை கேட்பது இல்லையா? ஒன்றும் இல்லை, ஏவாள் எடுத்துக்கோங்க. ஏவாள்கிட்ட சாத்தான் பேசுனது முரண்பாடான வார்த்தையா இல்லையா? உண்மைக்கு முரண்பாடான வார்த்தை இல்லையா? பிதா என்ன சொல்கிறாரு? இந்த மரத்தின் கனியை சாப்பிட்டா நீ இறந்து போயிடுவேன்னு சொல்லி சொல்கிறார். ஆனால் சாத்தான் என்ன சொல்கிறான்? நீ சாக மாட்டேன்னு சொல்லி சொல்கிறான். எக்ஸாக்டாக ஆப்போசிட்டாக சொல்கிறான். இப்போது எப்பொழுது இறை வார்த்தைக்கு முரண்பாடாக வருதோ இம்மிடியேட்டாக நம்ம அதை அப்பால போய் சாத்தானா துரத்தி விட்டுருக்கணும். ஒன்றும் இல்லை, ஒருத்தர் வந்து உங்கள் அம்மா சரியில்லைன்னு ஒருத்தர் சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இல்லை உங்கள் அப்பாவுடைய கேரக்டர் சரியில்லைன்னு சொன்னால், அப்படியா எங்கள் அப்பா மோசமான யாராவது கேட்பாங்களா? எந்த பிள்ளை அப்படி கேட்கும் சொல்லுங்கள் பார்க்கலாம். உங்கள் தந்தையோ தாயோடைய நடத்தையை குறித்து மோசமாக ஒருத்தர் வந்து சொல்கிறாங்க. ஒரு குழந்தை அப்படியா அப்படின்னு கேட்குதுன்னா ஏன் அந்த எப்படிப்பட்ட குழந்தை அப்படி கேட்கும்? ஓகே, வாலண்டியர்ஸ் பதில் சொல்லலாம்.
அப்பா மேல அன்பு இல்லாதவங்க.
ஓ,
நம்பாத அப்படி.
நம்பாத குழந்தை.
அப்பா யாருன்னு தெளிவான ஒரு எண்ணம் இல்லாத ஒரு குழந்தை தான் அப்படியான்னு கேட்கும். அப்பாவை பற்றி தெரியாத குழந்தை, அப்பா யாருன்றதை புரிந்து கொள்ளாத ஒரு குழந்தைகிட்ட ஒருத்தன் வந்து கேட்கும்போது அப்படியா எங்களுக்கு தெரியலையாப்பான்னு நிற்கும். ஏவாளுடைய ப்ராப்ளம் அதுதான். பிதாவை முதல்ல நம்பலை, பிதா யாருன்றது தெளிவாக தெரியல அவங்களுக்கு. அதனால் சாத்தா வந்து சொல்லும்போது அப்படியான்னு காது கொடுத்து கேட்டுட்ருக்குறாங்க. அந்த இடத்துல ஒரு கன்னத்தில் ஒன்று போட்டிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, யாரை பற்றிரா சொல்ல ஓடி போடா நான் என்ன, அதோட முடிஞ்சு போயிட்டுருக்கும் சாப்டர். அங்கே ஏவாள் மிஸ் பண்ணிட்டாங்க. கரெக்டாக? நம்ம வாழ்க்கையில் நிறைய நேரத்தில் சாத்தான் அப்படி தான் வந்து ஏதாவது பொய் சொல்கிறான். நம்ம அவன் பொய் சொல்லும்போது இம்மிடியேட்டாக என்ன பண்ணோம்? வாயை திறந்து அவனை இயேசு நாமத்தில் ஓடிப்போ சாத்தானேன்னு சொல்லி சொன்னோம்னா நம்முடைய உள்ளத்தில் சந்தேகம் வராது.